Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சித்திரை 1 வீட்டில் நாங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது, இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் காலையில் எந்திரிச்சதுமே வீட்டில் நைட்டே வந்து நான் பழமெல்லாம் வச்சு சாமிகிட்ட வச்சு தங்கம் இதெல்லாம் வச்சு சாமியை பார்த்து கும்பிட்டு வந்துட்டேன். வந்து வாசல்லாம் கூட்டி தெளித்து விட்டு கோலம் போட்டு எல்லாம் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். காலையில் ஃபஸ்ட்டு விஷயம் எங்கள் மாமனார் தான் பண்ணினார். தமிழ் புத்தாண்டு ஃபஸ்ட்டு விஷயம் அவர் தான் பண்ணினார். பின்வாசல் ஃபுல்லு, இது வந்து பின்வாசல் ஃபுல்லு கூட்டி கோலம் போட்டுட்டு அப்புறம் முன்வாசலில் போய் எல்லாம் கூட்டி கோலம் போட்டு விட்டேன். எனக்கு முன்னாடியே வந்து எங்கள் முன்னாடி வீட்டில் இருந்தவங்க எல்லாருமே வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. இதுதான் வந்து என்னோடய கோலம். இன்றைக்கி சிம்பிளாகவே போட்டு முடிச்சிட்டேன். பெரிய கோலமாக போடலான்னு நினச்சேன், சிம்பிளாக போட்டு முடிச்சிட்டேன். இது வந்து முன்னாடி கல்பனாக்கா வீட்டோட கோலம். இது அது அவங்க அந்த வீட்டுக்கு முன்னாடி சுகன்யா அக்கான்னு ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்கா வீட்டு கோலம். இது வாசலுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு கோலம். எல்லாருமே போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டு நாய்க்குட்டிங்க வந்து ரெண்டு வந்துடுச்சு. வந்தோடனே இந்த இவன் பப்பு, இவன் ராக்கி, இவனுக்கு ரெண்டுத்தையும் கட்டி வச்சுட்டு அப்புறம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றினேன். எப்பவும் போல் காலையில் எந்திரிச்சோடனே செடிக்கு தண்ணி ஊற்றிடுவேன். இது வந்து முல்லைப்பூ, இது மருதாணி செடி. இது ரெண்டும் இங்கே வச்சுருக்கேன். அந்த பக்கம் வந்து ஜாதி முல்லை, செம்பருத்தி, மல்லி செடி வச்சுருக்கேன். இன்னும் தரையில் வைக்கல. தரையில் வைக்கிறது தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களே வந்து ஒரு கட்டடம் போட்டு வச்சோம். ஆனால் அந்தளவுக்கு படர்ந்து வரல. சரி ஓகே. அதுக்கப்புறம் இது முடிச்சுட்டு சரின்னு போய் அவங்களாம் எந்திரிச்சிட்டாங்களான்னு பார்க்குறதுக்கு போனால் என் சின்ன பாப்பா எந்திரிச்சிட்டா. பெரிய பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரும் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. போய் எழுப்புனா எந்திரிக்கல. சரி நீ எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சின்ன பாப்பா அழுதாலேன்னு வெளியே போய் பார்த்தேன். அவள் எந்திரிச்சு எப்பவும் போல் மார்னிங் ரொட்டீன், அவள் எந்திரிச்சோன்னே அவங்க தாத்தா வீட்டுக்கு போயிடுவாள். போயிட்டு தான் வரும். வந்து சரி போயின்னு போய் அப்பாவையும் அக்காவையும் எழுப்பு போ அப்படின்னு சொல்லிட்டு கூப்போ சொல்லிட்டேன்.
எழுப்புத்துங்க, அப்பாவை எழுப்பு, அப்பாவையும் அக்காவையும் எழுப்பு, எழுப்புங்க, எழுப்பு எழுப்பு, கூப்பிடு அப்பாட்ட, எழுப்பு அக்காவை எழுப்பு. ம் அக்கா எந்திரிக்கா, அச்சக்கா, அப்பா கூப்பிடு, அப்பான்னு சொல்லு.
அப்பா எந்திரிச்சாச்சு. அக்காவை எழுப்பு. அக்காவை அப்பா எந்திரிச்சாச்சு. அக்காவை எழுப்பு. அக்காவை எழுப்பு. பல்லு விளக்க போலான்னு சொல்லு.
அப்புறம் எல்லாருமே எந்திரிச்சு குளித்து ரெடியாகி சாமியெலாம் கும்பிட்டு சாமிக்கு பூ போட்டு எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு, சரி இன்னைக்கு கோயிலுக்கு போகலாம், எங்கே இங்கே ஊருக்குள்ளேயே இருக்க கோயிலுக்கு போகலாமா இல்லை வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டோம். சரி லோக்கல்லே போயிட்டு வந்துடலாம், இங்கே ஊருக்குள்ளே இருக்க கோயில் நான் ரொம்ப நாளாக சூலூர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். முருகன் கோயிலுக்கு அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அது வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் நான் தான் ட்ரைவ் பண்ணனால என்னால் வீடியோ எடுக்க முடியலை. கோயிலோட என்ட்ரன்ஸ் மட்டும் வீடியோ எடுத்தேன், அது மட்டும்தான் இருக்குது. இதுதான் அந்த கோயில் சூலூரில். இது ஒரு முருகன் கோயில். இது ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு தான் நான் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வருஷம்தான் போயிருக்கோம், முதல் வருஷ பிறப்பு அன்னைக்கு. ஆறுபடையையும் இங்கே வச்சுருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு நாங்கள் வடை சுடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு வடையும் உளுந்து வடையும் செஞ்சோம். பருப்பு வடை, உளுந்து வடை, பாயாசம், பருப்பு, ரசம் எல்லாம் வச்சு இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது உளுந்து வடைக்கு வெங்காயமெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து உளுந்து வடையும் ரெடி ஆயாச்சு. எல்லாமே ஃபுல் மீல் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணணும். எல்லாம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதோ இது பாயாசம், அப்புறம் இது ரசம், அப்புறம் இது பருப்பு, வெறும் பருப்பு கடைஞ்சது, அப்புறம் சாப்பாடு, அப்புறம் வடைங்க, பருப்பு வடை கொஞ்சம், உளுந்து வடை கொஞ்சம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.